அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி sukra peyarchi நிகழுதுங்க. இந்த காலகட்டத்தில் பல கிரகங்களினுடைய அதிரடியான மாற்றங்கள் நிகழப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. பொதுவாகவே ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய நிலைகள், கிரகங்களினுடைய தன்மை, கிரக பெயர்ச்சி, கிரகங்களினுடைய கூட்டணி, சஞ்சாரம், பார்வை, சேர்க்கை இவற்றினுடைய அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும், அதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் கணிக்கப்படுகிறதுங்க. ஒவ்வொரு கிரகங்களும் தங்களுடைய நிலைகளில் ஒரு சில குறிப்பிட்ட காலகட்டத்தில் தங்களுடைய நிலைகளில் மாற்றத்தை அது ஏற்படுத்தும். இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அந்த வகையில் இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக 12 ராசிகளில் ஒன்றான மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் பல அதிரடியான மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அனைத்து விஷயத்திலையுமே ஒரு கலவையான நிலை உருவாகக்கூடிய வகையில் இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும்.
அதே மாதிரி தொழில் மற்றும் வியாபார ரீதியாக நாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாகத்தான் இருக்கும். கடந்த காலத்தில் மறைமுக எதிர்ப்புகள், மறைமுகமான எதிரிகளினுடைய தொல்லை, இடையூறுகள், இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த காலத்தில் பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு சுமூகமான ஒரு நிலை காணப்படும், சுமாரான ஒரு போக்கு காணப்படும். ரொம்பவும் லாபம் இருக்காது, அதே சமயம் லாபம் இல்லாமலேயும் உங்களுக்கு இருக்காது. ஓரளவுக்கு பண வரவு உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் இருக்கும். ஒரு சுமாரான ஒரு நிலையே உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சூழ்நிலைகள் வந்து எல்லா வகைகள்லையுமே வந்து ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக காணப்படுது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாகவும் இருக்கணும். எல்லா விஷயத்துலேயுமே வந்து திட்டமிட்டு பணியாற்றுங்க, திட்டமிட்டு செயல்படுங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து திட்டமிடல். ஒரு பயணம் போகிறீங்களா, அதுக்கு ஒரு திட்டமிடல். ஒரு விஷயத்தை புதிதாக ஆரம்பிக்கிறீங்களா, அதுக்கு முன்கூட்டியே ஒரு திட்டமிடல். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திற்குமே திட்டமிடல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை வந்து தவிர்த்து கொள்ள முடியாத ஒன்று. திட்டமிட்டு எந்த அளவுக்கு நீங்கள் செயலாற்றுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்கள் கிடைக்க வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குது. சாதகமான நிலைகள் உருவாகலாம், அனுகூலங்கள் உங்களுக்கு உருவாகலாம். இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு கூடுதலாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய உத்தியோகம் அப்படின்னு வரும் பொழுது உத்தியோகத்தில் வந்து உங்களுடைய சக பணியாளர்கள் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்புடன் நடந்து கொள்வாங்க. அவர்களினுடைய ஆதரவு உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்கும். அவர்களில் வந்து நிறைய பேர் உங்களுக்கு வந்து உதவ வந்து முன் வருவாங்க. அதே மாதிரி உயரதிகாரிகள் மத்தியில் பார்த்தோன்னா அவர்களும் உங்களுக்கு வந்து சாதகமாக வந்து நடந்து கொள்வாங்க, பாராட்டுவாங்க. உங்களுடைய வேலையை பார்த்து அவங்கள பாராட்டவும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய திறமை வந்து வெளிப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக உங்களுடைய உத்தியோகம் பணியிடத்தில் உங்களுக்குரிய அங்கீகாரம், புகழ், அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் மேலோங்கி காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய திறமையின் காரணமாக உங்களுடைய பணி, உங்களுடைய தீவிரமான கடின உழைப்பின் அடிப்படையில் உங்களுக்கு சில சலுகைகள் கிடைக்கலாம். சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம். சிலருக்கு பார்த்தோன்னா ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கலாம். நீங்கள் விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அரசு வகையில் வேலை செய்கிறவங்க, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகள் மத்தியிலையும் சரி, இல்லை உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களையும் சரி, கொஞ்சம் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பணிவுடன் நீங்கள் நடந்துக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் மேலே சில குற்றச்சாட்டுக்கள் எழலாம். அது உங்களுக்கு பிரச்சனைகளையும் கொண்டு வரலாம். அதனால் கொஞ்சம் வந்து பணிவுடன் நடந்து கொள்ளுங்க. சக பணியாளர்கள் மத்தியிலையும் சரி, உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களுடையும் தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறதையும் புரிந்து கொண்டு செயல்பட பாருங்கள். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அவர்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து மூதாதையர்கள் சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து வீடு, கட்டிடம், மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு இருக்கப்பெறுகிறது. மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலம். உங்களுடைய வாழ்க்கையில் இது பெரும்பாலும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாங்க.
கடன் சுமை அப்படிங்கிறது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கலாம். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக தான் விலகும். வருமானம் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி கமிஷன் தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல லாபம் இருக்க பெறலாம். வேலையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போக வாய்ப்புகள் இருக்குது. மேலதிகாரிகளோடு எதிர்ப்பு வேண்டாங்க, அனுசரித்து போவது நல்லது. இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்வதே புத்திசாலித்தனம். ஆரோக்கியம் சீராகலாம். பிள்ளைகளுடைய படிப்பில் கூடுதல் கவனம் தேவைப்படுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் நீங்கள் சந்தித்து வந்த சரிவுகளை இந்த காலகட்டத்தில் ஈடுகட்டுவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய வேலையிலையும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரி, நீங்கள் இழந்ததை எல்லாத்தையும் மீட்டெடுக்க கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அதை மீட்டெடுக்க நீங்கள் ரொம்பவும் கடுமையாக உழைக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷம், நிம்மதி வந்து நிலைத்து நிற்க வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி தடைபட்டு வந்த சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெற ஆரம்பிக்கும். சுப செலவுகளும் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்குங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கால் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா காலில் வந்து அடிபட்டாலோ அல்லது காலில் வலி இருந்தாலும் உடனடியாக மருத்துவரை அணுகுங்க. கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வரலாம். அதே போல் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். வியாபாரம், தொழில் எல்லாமே ஓரளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சிறப்பாக சென்றாலும் கூட குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆரோக்கியத்திலையும் பிரச்சனைகள் வரும். வயதானவர்களை கூடுதல் கவனத்தோடு பார்த்து கொள்ள பாருங்க. கூடுமான வரைக்கும் நீண்ட தூர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்க. கலைத்துறையினருக்கு இந்த காலம் வெற்றியடையக்கூடிய காலமாகவே இருக்கும். பாராட்டு புகழ் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது கொஞ்சம் போராட்டம் நிறைந்ததாகத்தாங்க இருக்கும். எந்த ஒரு வேலையுமே முதல் முறை செய்யும்போது வெற்றி கிடைக்காது. சின்ன சின்ன தோல்விகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இவைகளை எல்லாத்தையும் கடக்கும்போது தான் உங்களுக்கான அனுபவ அறிவு சற்று அதிகரிக்கும். அதன் பிறகுதான் ஒரு வேலையை சிறப்பாக செய்து வெற்றியும் காண்பீங்க. இதனால் எந்த ஒரு பதட்டமும் உங்களுக்கு தேவை கிடையாது. இந்த காலகட்டத்தில் முதல்ல உங்களுக்கு வந்த தோல்விகளையும் இறுதிக்கட்டத்தில் வெற்றி படிகளாக மாற்ற நீங்கள் முற்படுவீங்க.
எல்லா விஷயத்துலையுமே கூடுதல் கவனம் இருக்கட்டும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனக்குறைவு எப்பொழுதுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் பலதரப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி பல நாள் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் சரியாகவும் ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்க வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார நிதி நிலைமை ஓரளவிற்கு சீராகும். சொத்து பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் சிக்கல்களும் தீர ஆரம்பிக்கும். கோர்ட்டு கேஸு வழக்கு உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குது. வேலையிலையும் தொழிலையும் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. தெரியாத மூன்றாவது நபரை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரொம்பவும் ஆனந்தமான சௌகரியமான ஒரு காலகட்டமாக இது அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியான ஆரோக்கியமோ அதிகப்படியான ஆனந்தமோ சௌகரியமோ இந்த காலகட்டத்தில் இருக்காது. குறிப்பிட்ட ஒரு வகையில் இருக்கலாம்.